இந்த இந்தியன் நேஷனல் ஃப்ளாக் வந்து எவரெஸ்ட்டில் பறக்கும். ஆட்டோமோட்டிவ் வேர்ல்டில் இந்தியன் நேஷனல் ஃப்ளாக் வந்து பறக்கும்.
இன்று நாம் அவருடன் சேர்ந்து அந்த கனவுக்கான பயணத்தில் ஒரு பகுதியாய் துணை நிற்போம்.
விழா தலைவர் டாக்டர் வேலின் அவர்களே, முன்னிலை வழங்கும் திரு பாலசுப்ரமணியம் அவர்களே, கொங்கு குடும்ப கொங்கு நண்பர்கள் சங்கத்தின் தலைவர் செல்வகுமார் அவர்களே, secretary Amaravathi, treasurer Kongu Anandan, executive members and Kongu Mamani விருது வாங்கியுள்ள சந்திரமோகன் அண்ட் திரு வேலுசாமி, மீதி வாங்கியுள்ள அவார்டு வாங்கின அத்தனை பேரும் இங்கு உள்ள ஒரு குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும், சின்னராஜ் ஃபார்மர் எம்பி நாமக்கல் தொகுதி அவர்களுக்கும், கொங்கு முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தேவராஜ் அவர்களுக்கும், இங்குள்ள அனைவருக்கும் என் முதற்கண் என் நன்றியை சொல்ல விரும்புகின்றேன். இந்த விழாவை பற்றி பார்க்கும் பொழுது நான் வேலுசாமியை பற்றி மட்டும் பேச விரும்பவில்லை. அவர் he is beyond our description and Chandramohan is beyond our reach. சாதாரண குடும்பத்தில் பிறந்து சின்ன சாத்தா சாத்தா சாத்தம்பூர், இவர் ஆண்டிப்பட்டி புதூர், நான் முத்துகாப்பட்டி, நாங்கள்லாம் நாமக்கல்லேருந்து வந்தவங்க. I I feel so proud. இன்னைக்கு I look back, நாங்கள்லாம் காலேஜ் படிக்கும் பொழுது.